ஆழியார் அறிவுத்திருக்கோவிலில் நடைபெறவுள்ள மௌனத்தின் நிகழ்ச்சி நிரல் டிசம்பர் 9 முதல் 15 வரை திருச்சியைச் சேர்ந்த பேராசிரியர் கே. ராஜேந்திரன் ஐயா அவர்கள், டிசம்பர் 16 முதல் 22 வரை திருச்சியைச் சேர்ந்த சீனியர் ப்ரொஃபஸர் எம். சுந்தர்ராஜன் ஐயா அவர்கள், ஜனவரி 6 முதல் 12 வரை சென்னையைச் சேர்ந்த ப்ரொஃபஸர் சுமதி குமரவேல் அம்மா அவர்கள், ஜனவரி 13 முதல் 19 வரை மதுரையைச் சேர்ந்த ப்ரொஃபஸர் என். சீதாராமன் ஐயா அவர்கள், ஜனவரி 17 முதல் பிப்ரவரி 2 வரை சென்னையைச் சேர்ந்த ப்ரொஃபஸர் KR Kothandaraman ஐயா அவர்கள், பிப்ரவரி 10 முதல் 16 வரை திருவாரூரை சேர்ந்த ப்ரொஃபஸர் டாக்டர் அமுதா ராமானுஜம் அம்மா அவர்கள், பிப்ரவரி 17 முதல் 23 வரை திருநெல்வேலியைச் சேர்ந்த ப்ரொஃபஸர் எஸ். கற்பக விநாயகம் ஐயா அவர்கள், பிப்ரவரி 27 முதல் மார்ச் 2 வரை சென்னையைச் சேர்ந்த ப்ரொஃபஸர் ஏ.டி. மஞ்சுளா தேவி அம்மா அவர்கள், மார்ச் 3 முதல் 9 வரை சென்னையைச் சேர்ந்த ப்ரொஃபஸர் பி. சாரதாமணி அம்மா அவர்கள், மார்ச் 17 முதல் 23 வரை சென்னையைச் சேர்ந்த ப்ரொஃபஸர் we. Muthulakshmi அம்மா அவர்கள் மௌனம் நடத்த உள்ளார்கள். இந்த வாய்ப்பினை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் எல்லா வளங்களும் நிறைவாக பெறுவோம். வாழ்க வளமுடன்.